முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் 2ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 16ஆம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன் இதோ. அஸ்வினி, கடன் வாங்கியாவது செலவு செய்வதை தவிர்க்கவும். அலைச்சல்கள் விரயங்கள் ஏற்படும். பரணி, சக ஊழியர்கள், நண்பர்கள், பெண்கள் போன்றவர்கள் ஒத்துழையாமை தருவதால் அதிகாரிகள் ஆதரவு அறுதலாக இருக்கும். கார்த்திகை, அரசு உதவிகள், அரசு காரியங்கள் அலைச்சல் விரயங்களை தரும். குழந்தைகள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். ரோஹிணி, தடை தாமதங்கள், எதிர்ப்புகள், முயற்சிகளுக்கு தடை என தொடர் பிரச்சனை காரணமாக மன அழுத்தம் உண்டாகும். மிருகசீஷம், துரித முயற்சிகள், கண்டிப்பான பேச்சு இவற்றால் காரியங்களை சாதகமாக முடித்து மகிழ்ச்சியடைவீர்கள். திருவாதிரை, தந்தையால் அனுகூலம் உண்டாகும். நண்பர்கள் உதவுவார்கள். புனர்பூசம், தொழில் ஒப்பந்தங்கள், கூட்டுத் தொழில், கூட்டு வியாபாரம், கூட்டு முயற்சிகள் எல்லாம் இன்று முன்னேற்றத்தையும் லாபத்தையும் தரும். பூசம், கடின உழைப்பு, எதிரிகளை எதிர்ப்புகளை சமாளித்தல் போன்றவைகள் செல்வாக்கை நிலைநிறுத்த உதவும். ஆயில்யம், தொழிலில் வரும் எதிர்ப்புகள் சமாளித்து சில மாற்றங்களின் மூலம் எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். மகம், குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். மனம் தனிமையை நாடும். பூரம், விருப்பங்கள் நிறைவேறும். அதில் தடங்கல்கள் உண்டாகும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்திரம், அரசு காரியங்கள், அரசு உதவிகள் கிடைக்கும். நிர்வாகத் திறமை, ஆளுமை திறன் அடையாளப்படுத்தப்படும். அஸ்தம், உறவினர்கள் வருகை ஆதாயத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். சித்திரை, வீடு வாகன மாற்ற சிந்தனை மேலோங்கும். தாய் வழி ஆதரவு உண்டு. சுவாதி, நீங்கள் செய்யும் மாற்றங்கள் தேவையில்லாத போட்டி மனப்பான்மை பணிச்சுமையை கூட்டும். விசாகம், உங்கள் முயற்சியால் எதிர்பாராத மாற்றங்களை செய்து காரியங்களை வெற்றியடை செய்வீர்கள். அனுஷம், சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்பதால் பாராட்டு புகழ் கிடைக்கும். கேட்டை, எத்தனை விருப்பங்கள் எதிர்ப்புகள் வந்தாலும் கடின முயற்சியால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். மூலம், சுய சிந்தனை அதிகரிக்கும். சுயமுயற்சி வெற்றி பெறும். எதிர்ப்புகள் குறையும். பூராடம், சகோதர ஆதரவு ஆதாயமாக இருக்கும். தாய்வழி ஆதரவு உண்டு. உத்திராடம், வேலையில் ஆளுமை தன்மை தென்படும். நண்பர்கள் எதிரியாவார்கள். திருவோணம், நீண்ட நாளாக காத்திருந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய கூட்டாளிகள் சேருவார்கள். அவிட்டம், வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். அனுசரித்து போகவும். சதயம், மாற்றுமொழி பேசுபவர்கள் பிரச்சனைகளை தருவார்கள். பேச்சில் நிதானம் தேவை. தொழில்சார் திட்டங்கள் புரட்டாதிக்கு தொழில்சார் திட்டங்கள் வெற்றியடையும். விருப்பங்கள் நிறைவேறும். உத்திரட்டாதி இதுவரை யாரும் செய்ய முடியாத காரியங்களை செய்து புகழ் பெறுவீர்கள். ரேவதி உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு கௌரவங்கள் கிடைக்கும். இந்த நாள் மட்டுமல்லாமல் எல்லா நாட்களும் இனிதாய் கடந்து போவதற்கு என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.